எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. தாருல் இஸ்லாம் ஃபவுண்டேஷன் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய ஒரு நொடியில் தீண்டாமை ஒழிந்துவிடும் என்ற இந்த நூல் வெளியீட்டு விழா நிகழ்ச்சியிலே தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முகமது அலி ஜின்னா அவர்களே, இந்நிகழ்விலே சிறப்புரை ஆற்றியிருக்கக்கூடிய அருமை மிகு தோழர் காதர் மைதீன் அவர்களே, நூலை வெளியிடுகிற ஜார்ஜ் சவுந்தரராஜ் அவர்களே, இந்நிகழ்வின் இறுதியிலே நன்றி உரை ஆற்றிருக்கக்கூடிய அப்துல் பாஷித் அவர்களே, என் உயிரினும் உயிரான என்னுடைய உடன்பிறப்புகளே, நான் சார்ந்திருக்கக்கூடிய சக்கிலியர் சாதியின் தாய்மார்களே, இந்த கிருஷ்ணன் கோயில் அருந்ததியர் தெரு பட்டா கோரிய போராட்டத்தை முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கக்கூடிய தோழர்களே, நண்பர்களே, குழந்தைகளே, உங்கள் அனைவரையும் நான் சார்ந்திருக்கிற திராவிடர் தமிழர் கட்சியின் சார்பாக வருக வருக என்று வரவேற்று எனது நெஞ்சார்ந்த வணக்கங்களை சமர்ப்பித்துக் கொள்கிறேன். நம்ம முன்னாடி இருக்கக்கூடிய முதன் முக்கியமான பிரச்சனை எது என்று கேட்டால், நாகர்கோயிலிலே வடசேரியிலே அமைந்திருக்கிற கிருஷ்ணன் கோயில் அருந்ததியர் தெரு பிரச்சனை. இந்த பிரச்சனை என்பது 1956 இன்று வரை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கு நாம் குடியிருக்கக்கூடிய கிருஷ்ணன் கோயில் அருந்ததியர் தெரு என்ற அந்த பகுதி தமிழக மார்க்கெட் வேல்யூ என்று சொல்வார்கள். தமிழக மார்க்கெட் வேல்யூல மிக அதிகமான தொகைக்கு உரிய இடமாக மாறி இருப்பதாக வருவாய்த்துறை சொல்லுகிறது. மிக அதிகமான தொகைக்கு மார்க்கெட் வேல்யூ அதிகமாக இருக்கக்கூடிய நில மதிப்பு அதிகமாகிவிட்டது என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை நீங்கள் இப்போது பார்த்தீர்களானால் சுற்றியும் மாட மாளிகைகள் வந்துவிட்டது.
கிருஷ்ணன் கோயில் என்பது நாகர்கோயிலின் இதய பகுதியில் அமைந்திருக்கிறது. இந்த நகரத்தின் மையத்தில் அமைந்திருக்கிற இந்த பகுதியை சுற்றிலும் இருக்கக்கூடிய வீடுகள் மாட மாளிகைகளாக இருக்கிறது. நாம் வசிக்கிற பகுதி ஒரு சக்கிலிய சேரியாக பார்த்தவுடன் தெரிந்து விடுகிறது. அதற்கு காரணம் என்ன என்று உங்களுக்கெல்லாம் தெரியுதா? நாம வசிக்கிற பகுதி ஒரு கழிப்பிட வசதி இல்லாத பகுதி, அந்த சாக்கடை தண்ணி வெளியில போறதுக்கு வசதி இல்லாத பகுதி, மழை நீர் வந்தா அங்க தேங்கி நின்னுகிட்டு, மழை நீர் தேங்கி நின்னுகிட்டு அதனால் நோய் தொற்று ஏற்பட்டு குழந்தைகளுக்கும் பெரியவர்களுக்கும் கடுமையான நோய் தொற்று ஏற்பட்டு பாதிப்புகள் உண்டாகிற ஒரு பகுதி. இப்படி இந்த நகரின் மையத்துல இப்படி ஒரு பகுதி இருக்கிறதா என்று கேட்டால் இல்ல, எங்கேயுமே கிடையாது. நம்ம பகுதி மட்டும்தான் இருக்கு. இந்த பகுதியை வசிக்கிற எங்களுக்கு பட்டா கொடுங்கள் என்கிற கோரிக்கை 1955ஆம் ஆண்டு முதல் நம்மால் முன்வைக்கப்பட்டு வருகிறது. நம்முடைய பகுதியிலே வசித்த 1955ஆம் ஆண்டிலே அருந்ததியர் சேவா சங்கத்தின் செயலாளராக இருந்த லட்சுமணன் என்பவர் அப்போது இருந்த திருவிதாங்கூர் அரசுக்கு கடிதம் எழுதியிருக்கிறார். அந்த கடிதம் எதுக்காக எழுதியிருக்கிறார் என்று கேட்டால், நாம இப்ப நம்ம கேட்டுட்டு இருக்கிறோம்ல, 2024 கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய இதே பட்டா கோரிக்கையை முன்வைத்து 1955 அவர் கடிதம் எழுதியிருக்கார். இப்படி ஒரு நூற்றாண்டுக்கும் மேலாக இந்த விஷயத்தை பட்டா கொடுக்க முடியாத விஷயமா, இந்த அரசாங்கத்தால கொடுக்க முடியாத விஷயமா இது என்று கேட்டால் இல்லை, இவங்களுக்கு உடனடியா பட்டா கொடுத்துடலாம் அப்படிங்கிறது தான் பதில். ஆனால் கொடுத்து விட்டார்களா, பட்டா கொடுத்து விட்டார்களா என்று கேட்டால் கொடுக்க மறுக்கிறார்கள். அப்படி நாம் குடியிருக்கும் பகுதிக்கு பட்டா வழங்காமல் இருப்பதற்கு காரணம் என்ன என்று கேட்டால், நிலத்தின் மதிப்பு அதிகரித்து விட்டது. இன்றைக்கு அந்த பகுதி முக்கியமான பகுதியாக மாறிவிட்டது. இதெல்லாம் அவங்க சொல்றாங்க. நாம குடி போனோம்ல, நம்மளுடைய பாட்டன் பூட்டன் அந்த இடத்துக்கு குடி போனோம் பாருங்க, அன்னைக்கு அந்த இடம் இவ்வளவு வசதியான இடம் இல்லை.
அந்த மனையோட மதிப்பு இவ்வளவு அதிகமும் கிடையாது. நாதியத்த இடம். அந்த சுப்பையா குளம்ன்ற அந்த குளம் இருக்கிற இந்த நகரத்தின் சாக்கடை வந்து அதுல கலக்கிற ஒரு பகுதி சாக்கடை பகுதி. அந்த இடத்த நம்ம ஆளுங்க குடியிருந்த போது இந்த திருவிதாங்கூர் அரசு என்ன பண்ணுதுன்னு கேட்டா, இவங்களை நகர சுத்தி தொழிலாளர்களாக நியமிக்குது. இவர்கள் குடியிருக்கிற இடத்திலேயே இவங்களுக்கு வீடு கட்டி கொடுக்குது. இப்ப அதுதான் பிரச்சனை. நாம ஒரு ஒதுக்குப்புறத்துல சாக்கடை பகுதியில நாதியற்ற இடத்துல மனித போக்குவரத்து இல்லாத இடத்துல குடியேறணும். இந்த நகராட்சியில வேலை செய்தோம். இந்த நகராட்சி என்ன பண்ணுச்சு? வீடு கட்டி கொடுத்துச்சு. எங்க கட்டி கொடுத்ததுன்னா நம்ம இருக்கிற இடத்துல கட்டி கொடுத்துச்சு. இப்போ நாம குடி போனதுக்கு பிறகுதான் அந்த இடத்துல நமக்கு வீடு வருது. அந்த வீட்டுக்கு வாடகையோ கரண்ட் பில்லோ தண்ணீர் பில்லோ எதுவும் அவன் வசூல் பண்ணிக்கல. அவங்க என்ன பண்ணி கட்டி கொடுக்குறாங்கன்னா, நமக்காக ஒரு வீடு, அதாவது நம்ம ஒழுங்கான ஒரு வீடுல வசிக்கல அப்படிங்கிறதுக்காக ஒரு சமூக சேவையா கட்டி கொடுத்தது தான் அவங்க கட்டி கொடுத்த வீடு. அந்த வீட்டுல நம்ம வசிச்சோம் அப்படின்றதுக்காக அந்த பகுதியே நகராட்சிக்கு சொந்தமான பகுதியாக நகராட்சி கருதி கொள்ளுகிறது. சரி, இந்த நகராட்சி எப்ப வருகிறது என்று கேட்டால், திருவிதாங்கூர் அரசு அதனுடைய ஸ்திரத்தன்மையை இழந்து தமிழக அரசுடனும் கேரள அரசுடனும் கலந்து விட்ட பிறகு இந்த நகராட்சி வருது. இந்த நகராட்சி வருவதற்கு முன்பாகவே நம்ம அந்த இடத்துல குடியிருக்கிறோம். அப்ப குடியிருக்கும் போது திருவிதாங்கூர் சமஸ்தானத்துக்கு சித்திரை திருநாள் மன்னருக்கு நம்ம கடிதம் எழுதியிருக்கிறோம். அவர் கவர்மெண்ட் நமக்கு பதில் தருது. என்ன பதில் தருது என்று கேட்டால், உங்கள் குடியிருப்பு பகுதியை நீங்க ஆக்கிரமிப்பு பகுதி பண்ணியிருக்கிற பகுதியை உங்களுக்கு ரிஜிஸ்டர் பண்ணி தரோம். இது நம்பர் 1. நம்பர் 2, உங்களுடைய கோயிலை ரிப்பேர் பண்ணி தரோம், மராமத்து வேலை பண்ணி தரோம், நீங்க வசிக்கிற பகுதியில நூலகம் அமைத்து தர்றோம், நீங்கள் வசிக்கிற இடத்துல இரவு பள்ளி, நம்மெல்லாம் படிக்கிறதுக்கு இரவு பள்ளி நடத்துறதுக்கு ஏற்பாடு செய்கிறோம் அப்படின்னு அவங்க நமக்கு பதில் கொடுத்துருக்குறாங்க. அதற்கான கடிதம் நம்ம வசம் இருக்கு.
அப்ப இந்த கிருஷ்ணன் கோயில் பகுதி கன்னியாகுமரி மாவட்டம் தமிழ்நாட்டோட இல்லை, கேரளாங்கிற அரசோடையும் இல்லை, திருவிதாங்கூர் சமஸ்தானத்தோட இணைந்தது. அப்போ திருவிதாங்கூர் சமஸ்தானம் மன்னர் என்ன முடிவு பண்றாருன்னா, இந்த இடத்த இந்த தூய்மை பணியாளர்களுக்கு கொடுத்து விடணும் அப்படின்னு ஒரு கொள்கை முடிவு எடுக்கிறார். இந்த கொள்கை முடிவு எடுத்ததற்கு பிறகு 1955 திருவிதாங்கூர் சமஸ்தான மன்னர் அந்த முடிவை எடுத்ததுக்கு பிறகு 1956 அந்த அரசு கலைக்கப்படுது. இந்த பகுதிகள் கேரளாவோட கொஞ்சமும் தமிழ்நாட்டோட கொஞ்சமும் இணைந்துருது. இப்போ வரைக்கும் நம்ம என்ன பண்றோம், இந்த இடத்த எங்களுக்கு பட்டா போட்டு கொடுங்கன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம். நாம் கேட்கிற பகுதிங்கிறது 1.5 சென்டோ 2 சென்டோ 3 சென்டோ இல்லை எங்களுக்கு 10 சென்டோ கொடுங்கிறது நம்மளோட கோரிக்கை இல்லை. ஏதோ குடியிருக்கிற அளவுக்கு எங்களுக்கு இடத்த அளந்து கொடு, இதுதான் நம்ம கேட்கிற கேள்வி. நம்மிடம் இருந்த ஆவணங்களை எல்லாம் கொண்டு போய் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்து நீதி பேராணை பெற்று அந்த நீதி பேராணையில நாம என்ன பண்ணியிருக்கிறோம், நாம வசிக்கிற பகுதியை காலி பண்ணக்கூடாதுன்னு ஸ்டே வாங்கியிருக்கோம். ஸ்டே இன்ன வரைக்கும் நடைமுறையில் இருக்கு. இதன் பின்பாக நாம இந்த அரசு அலுவலர்களை நேராக சந்தித்து மனு கொடுக்குறோம், இந்த இடத்த எங்களுக்கு பட்டா பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்கிறோம். அப்படி நாம் கேட்கும்போது அவர்கள் என்ன சொல்லுகிறார்கள் என்றால், அப்பதான் சொல்றான், இந்த இடம் நில மதிப்பு அதிகமாகிவிட்டது, இதில் நகராட்சி முடிவு பண்ணாது, கலெக்டர் தலையிட முடியாது, நிதி செயலாளர் தான் தலையிடணும், யாரு ஃபைனான்ஸ் செக்ரட்டரி தான் தலையிடணும், முதல்வர் தான் தலையிடணும்னு சொல்றாங்க. சரி, நல்லதுங்க. இப்போ இந்த ஃபைனான்ஸ் செக்ரட்டரிக்கும் முதல்வரோட கவனத்துக்கும் நம்மளுடைய கோரிக்கையை கொண்டு செல்ல வேண்டும். அதான அடுத்த கட்டம், நமக்கு இருக்கிற அடுத்த வழி அதுதானே. அப்ப நம்ம என்ன சொல்றோம், ஒரு உண்ணாவிரத போராட்டம் நடத்தி, ஒரு அடையாள உண்ணாவிரத போராட்டம் நடத்தி எங்களுடைய கோரிக்கையை இந்த அரசுக்கு முன்வைக்கிறோம் என்று சொல்கிறோம். அதுக்காக இந்த வடசேரி காவல் நிலையத்தில் போய் ஒரு அனுமதி கேட்கிறோம். அனுமதி மறுக்கப்படுது.
மறுபடியும் எழுதி கேட்கிறோம். அவங்க என்ன பண்றாங்க, கடைசி நாள் வரைக்கும் வச்சுக்கிட்டே இருந்துட்டு அன்னைக்கு நைட்டு தான் வந்து சொல்லுவாங்க, நாளைக்கு நீ நிகழ்ச்சி நடத்தக்கூடாது. எது நடத்தக்கூடாது? இந்த உண்ணாவிரதத்தை நடத்தக்கூடாது. சரி, மறுபடியும் போய் எழுதி கொடுக்குறோம், இந்த தேதியில நாங்க உண்ணாவிரதம் இருக்கணும், எங்களுக்கு அனுமதி கொடுங்க. நம்ம என்ன கேட்கிறோம்? அந்த அண்ணா ஸ்டேடியத்துக்கிட்ட நடத்தணும்னு கேட்கல, மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடத்தணும்னு கேட்கல, நகராட்சி அலுவலகத்துக்கிட்ட நடத்தணும்னு கேட்கல. ஏனென்றால் நமக்கு இந்த போக்குவரத்து நெரிசல் ஏற்படுத்தணும், பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தணுங்கிறதெல்லாம் நம்மளோட நோக்கம் இல்லை. நாம் வசிக்கிற பகுதியில, நாம் வசிக்கிற அருந்ததியர் தெருவில் நாம உட்கார்ந்து உண்ணாவிரதம் இருக்கிறோம்னு சொல்றோம். இதுல யாருக்காவது ஆட்சேபனை இருக்கா? யாருக்காவது இடையூறு இருக்கா? நான் உட்கார்ந்து உண்ணாவிரதம் இருக்க போறேங்க, யாருக்கும் நான் எந்த இடையூறும் பண்ணல, நான் சாப்பிடாம ஒரு நாள் உட்கார்ந்து இருக்க போறேன். இந்த நான் சாப்பிடாம இருக்க போறேங்கிற போராட்டம் காந்தியோட போராட்டம்.
பஸ் ஸ்டாண்டையும் லாட்ஜ் பக்கத்தில் அதுக்குள்ளார தான்.
காந்தி யார் என்று சொன்னால் இந்த தேசத்தின் தந்தை. அவர் கண்டுபிடித்த போராட்டம் என்னன்னு சொன்னா உண்ணாவிரத போராட்டம். இந்த உண்ணாவிரத போராட்டத்தை யாரை எதிர்த்து நடத்தினார் என்று சொன்னால் ஆங்கிலேயர்களை எதிர்த்து நடத்தினார். அவனே அனுமதி கொடுத்திருக்கிறான். யாருக்கு? காந்திக்கு. யாரை எதிர்த்து நடத்தினதுக்கு? தன்னை எதிர்த்து, அந்த ஆங்கிலேயனை எதிர்த்து உண்ணாவிரத போராட்டம் நடத்துறாரு இந்த காந்தி அப்படின்னு தெரிஞ்சிருந்தும் அனுமதிச்சான். ஆச்சுங்களா? சொல்லுங்க, ஆச்சா? அனுமதி கொடுத்தாங்க. இப்போ நம்முடைய அரசு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அரசு யாரோட அரசு? சத்தமா சொல்லுங்க. நம்ம ஓட்டு போட்டு நாம கொண்டாந்த அரசு. திமுகன்றது யாரோட கட்சி? அடிப்படையிலேயே 6% இட ஒதுக்கீடு கொடுத்த கலைஞர் அவர் நமக்காக நடத்துற கட்சி. இந்த அரசு நாம் கொடுக்கிற எளிய ஒரு கோரிக்கை, என்ன கோரிக்கை? அது உண்ணாவிரதம் இருக்கணும். ஏன் இருக்கணும்? நான் வசிக்கிற பகுதி பின்தங்கி இருக்கு, எந்த முற்போக்கு நடவடிக்கையும் நாங்க மேற்கொள்ள முடியல, சாக்கடையா இருக்கு, சகதியா இருக்கு, மழை நேரத்துல தண்ணீர் தேங்கி நிற்கிறது, ஒரு குட்டையாக குளமாக மாறிவிடுகிறது. அதனால இந்த இடத்தை பட்டா போட்டு கொடுக்கணும்னு, டிரைனேஜ் வசதி பண்ணி தரணும்னு நாம ஒரு கோரிக்கையை வைக்கிறோம். இந்த கோரிக்கையை வடசேரி காவல் நிலையம் புறக்கணிக்குது.